ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? உங்கள் கிராமத்து பெண் ரஞ்சனி பேசுகிறேன். இன்றைக்கி வீடியோவில் வந்து சௌசௌ கூட்டு தான் செஞ்சு காமிக்க போகிறேன். அதை தான் ஒரு வீடியோவாக எடுத்திருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என் வீடியோவை பார்த்துட்டு எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். இந்த கிராமத்து பெண்ணுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், தேவையான பொருட்கள் பாசிப்பயிறு, வெங்காயம், தக்காளி, சௌசௌ, பச்சை மிளகாய், பூண்டு. தண்ணி சூடேறிடுது ஃப்ரெண்ட்ஸ். பாசிப்பயிறு போட்டுக்கலாம். ஒட்டுக்க எல்லாத்தையும் இதிலே போட்டு வேக வச்சுக்கணும். ஃப்ரெண்ட்ஸ், மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். இது லாஸ்ட்டாக வந்து கடைஞ்சிட்டு இறக்குறோம் இல்லைங்களா, அப்போ தேங்காய் பூ போட்டால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். என்கிட்ட தேங்காய் இல்லை, நீங்கள் தேங்காய் பூ போட்டுக்கோங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வெந்துட்டுருக்கு. நல்லா நல்லா குழண்டு வெந்து வரணும், அப்போ தான் டேஸ்ட்டு ஃப்ரெண்ட்ஸ். இதே போல் இந்த சவுச்சவு மாதிரி பீக்கங்காய் சொரக்காய் இருந்தாலும் இதே ஸ்டைலில் கூட்டு செய்யலாம். ஃப்ரெண்ட்ஸ், நல்லா குழண்டு வெந்து போச்சு, இறக்கிக்கலாம். இறக்கி கடைஞ்சிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். குக்கரில் வச்சாக்க ரெண்டு விசில் விட்டால் போதும் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் நான் வேக விட்டதுனால கடையிறேன். நல்லா குழட்டை கடைஞ்சி கடுகு பெருஞ்சீரகம்லாம் போட்டு தாளிக்கணும். தாளிப்பு போட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்சிச்சு, கடுகு போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், கடுகு பொரிஞ்சிச்சு, பெருஞ்சீரகம் போட்டுக்கலாம். பொரிஞ்சிச்சு ஃப்ரெண்ட்ஸ், கொட்டிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், தாளிப்பு கொட்டியாச்சு. கூட்டு ரெடி. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் சாப்பிட்லாம். ஃப்ரெண்ட்ஸ், கூட்டு ரெடி ஆயிடுச்சு. வாங்க எல்லோரும் சாப்பிட்லாம். என் சேனல் பார்த்துட்டு எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். இந்த கிராமத்து பெண்ணுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.